இந்தியாலையும் எல்லா இசைக்கலைஞர்கள் வந்து நம்மகிட்ட வந்து கடம் வாங்க வருவாங்க. இப்போ மியூசிக் டைரக்டர் ராஜா ஐயா அவர்கள், அப்புறம் ஏஆர் ரஹ்மான் சார், அதுக்கப்புறம் ஹாரிஸ் ஜெயராஜ் சார், உங்கள் குரூப்பில் உள்ளவங்க எல்லாருமே வந்து.
நண்பர்களே, இப்போ வந்து நம்ம அண்ணன்ட்ட இருந்து தான் இளையராஜா, ஏஆர் ரஹ்மான் இவங்களுக்கு அந்த குரூப்பில் இருந்து அண்ணன்ட்ட வந்து பொருள் வாங்குறாங்க, மியூசிக் பொருள்கள். அதனால நம்ம இசைக்கருவிகளை அண்ணன் பார்க்க வந்திருக்கிறோம். அண்ணா வணக்கம், பேசுகிறோம்.
வணக்கம். என் பேர் வந்து ஹரிஹரன். எங்கள் மாமா ரமேஷ் அவர்கள் வந்து ஒரு 4 தலைமுறையாக வந்து இந்த கடம் செய்கிற தொழில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு வந்துருக்காங்க. இப்போ அவங்கள தொடர்ந்து வந்து நானும் அவங்ககிட்ட இந்த கடம் செய்கிறத வந்து கற்றுக்கிட்டு இப்போ நானும் வந்து கடம் செஞ்சுக்கிட்டு வரோம். அந்த கடம் பார்த்தீங்கன்னா ஒரு சுமார் ஒரு 250 வருடங்களாக வந்து இருந்து இந்த கடம் வந்து ஃபேமிலியிலேருந்து செஞ்சுக்கிட்டு வரோம். இந்த கடம் பார்த்தீங்கன்னா எதில் வந்து இம்பார்ட்டண்டாக யூஸ் பண்ணுறாங்கன்னா கர்நாடகா இசை கச்சேரிகளில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் கடம் வந்து ஒரு பக்கவாத்தியமாக இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு மெயின் வாத்தியமாகவே கடம் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னா அது வந்து நம்ம சென்னையில் உள்ள விக்கு விநாயகராம் ஐயா அவர்கள்னால இப்போ வந்து கடம் வந்து ஒரு தனி உலகத்தில் வந்து பிரசித்தி பெற்றிருக்கு. இந்த கடம் பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் உள்ள எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு வரோம். இது ஆல் ஓவர் இந்தியாலையும் எல்லா இசைக்கலைஞர்கள் வந்து நம்மகிட்ட வந்து கடம் வாங்க வருவாங்க. இப்போ மியூசிக் டைரக்டர் இளையராஜா ஐயா அவர்கள், அப்புறம் ஏஆர் ரஹ்மான் சார், அதுக்கப்புறம் ஹாரிஸ் ஜெயராஜ் சார், உங்கள் குரூப்பில் உள்ளவங்க எல்லாருமே வந்து இந்த கடம் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 1-2 பாட்டில் வந்து இந்த கடம் இசை வந்து அமைஞ்சிருக்கும்.
கடம் இசையை நம்ம வாசித்து காமிக்கலாமா?
ஆ, வாசிக்கலாம்.
இந்த கடம் செய்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு இசை ஞானம் வந்து வேணும். ஒவ்வொரு கடத்துக்கு வந்து ஒவ்வொரு ஸ்ருதின்னு வந்து தனியாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து பானை மாதிரி தான் தெரியும். ஆனால் அது பானை இல்லை. கடத்துக்கு வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஸ்ருதி வந்து வேணும். அது வந்து ஒரு இசை வாசிக்க கற்றுக்கிட்டா மட்டும்தான் இது வந்து தயாரிக்க முடியும்.
சரி, வேறு எதுவும் வாசிக்கலாம்? வேறு எதுவும் பானைகள்
ஆ.
இதை எடுத்து வச்சுக்கணுமா?
இல்லை இல்லை, இப்போ அதுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசத்தை பாருங்க. இந்த மாதிரி கீபோர்டில் உள்ள மாதிரி எல்லா சுரங்களுக்குமே எல்லா கடமும் வந்து நாங்கள் வந்து தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
பானையாகவே இருக்குது. எல்லாம் இசைக்கருவிகள்லாம் ஒன்று நிறையா இருக்குன்னாங்களே, ஒன்று தான் இருக்குது அப்படின்னு நினச்சோம். ஒரே பானை மட்டும் தான் வச்சுட்டாங்க அப்படின்ட்டு. ஆனால் இதுலேயே டிஃப்ரெண்ட் இருக்குது இல்லையா?
ஆமாம், இதில் ஒவ்வொரு இதும் ஒவ்வொரு ஸ்ருதியும் வந்து தனித்தனியாக இருக்கும், ஒவ்வொரு சவுண்டு வந்து இருக்கும்.
ஆமாம், அந்த பானைகளுக்கும் ஒவ்வொரு சவுண்டுகளுக்கும் என்ன பண்ணுறீங்க? இசைக்கருவிகள் ஒவ்வொன்றும் உருவாக்குறதுக்கு என்னென்ன சேர்க்குறீங்க?
அது எல்லாமே கிளேல சம்மந்தமாக இதுக்கு ஒரு டிசைன் வடிவமைப்பு இருக்குது.
சரி,
அதுக்கு தகுந்தாப்புல மாற்றி தான் செய்வோம்.
அந்த வடிவமைப்புக்கு ஏற்றவாறு அந்த இசையும் மாறுது.
இசையும் மாறும்.
சரி, நான் ஒவ்வொன்றையும் அடிச்சு காமிக்கலாமா? சூப்பர்ண்ணா.
இல்லாமல் மித்தது பார்த்தீங்கன்னா எல்லா மண்பாண்ட பொருட்களும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம சித்தா மெடிசன், சித்த வைத்தியத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாழை வடி இயந்திரம் வந்து இந்த மண்ணில் தான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மண் பொருட்கள் எல்லாமே நாங்கள் ஆர்டர் பேரில் வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். செல் நம்பர் 9842075871. இதில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
சரிண்ணா. இடமா?
இது இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மானாமதுரை குள்ளாளர் தெரு.
இடம்.